Hi ma'am, நான் திருப்பூர்லேருந்து சங்கீதா பேசுகிறேங்க மேம். நான் வீடியோ பார்த்து பார்த்து தாங்க மேம் எல்லாமே உங்கள் சேனலில் கற்றுக்கிட்டேன். ரொம்பவே ஹாப்பியாக இருக்கேங்க மேம். இப்போ சாதாரணமாக த்ரெட்டிங், ஃபேஷியல், பெடிக்யூர், மெனிக்யூர் எல்லாமே என்னால் பண்ண முடியுது மேம். முன்னே வந்து நம்ம வெளியே அமௌண்ட் கொடுத்து தாங்க மேம் படித்தேன். அப்போ கூட எனக்கு கிளியராக சொல்லிக் கொடுக்கல. இப்போ உங்கள் வீடியோ வந்து நீங்கள் வீடியோ ஒன்று ஒன்று சொல்கிறது எல்லாமே நேரில் படிக்கிற மாதிரி இருக்குங்க மேம். நம்ம அப்படியே புதுசாக கற்றுக்கிட்ட மாதிரி இருக்குங்க மேம். ரொம்பவே ஹாப்பியாக இருக்கேங்க மேம். ரெக்கார்ட்ஸ் ரெண்டுமே முடிச்சிட்டேங்க மேம். ரெக்கார்ட்ஸ் எழுதும் போதே நம்மளுக்கு அந்த நம்ம பண்ணுறது எழுதலாம் எல்லாமே அப்படி புரியுதுங்க மேம். எந்த டவுட்ஸுமே இல்லைங்க மேம். ரொம்பவே கான்ஃபிடெண்ட்டாக நான் அது எழுதுனேங்க மேம். ரெக்கார்டு ஒவ்வொரு எழுத்து எழுதும்போது ரொம்ப ஹாப்பியாகவே எழுதுனேங்க மேம். அடுத்தது வந்துங்க மேம், இப்போ வந்து மெஹந்தி முடிக்கலான் இருக்கேங்க மேம். அது உங்கள் வீடியோஸ் தான் பார்த்துட்ருக்கேங்க மேம். அடுத்த குரூப் அதுதான் ஜாயின் பண்ண போகிறேன். இப்போ முடித்தது வந்து 17வது பேட்ச் மேம். ரொம்பவே ஹாப்பியாக இருக்கேங்க மேம். உங்களுக்கு எத்தனை thank you சொன்னாலும் அது ஈடாகாதுங்க மேம். நீங்கள் சொல்கிற ஸ்பீச் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் மேம். வாழ்க வளமுடன்மான்னு சொல்கிறது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் ma'am. Thank you ma'am, thank you so much ma'am. எப்பயுமே நீங்கள் நல்லா இருக்கணும் மேம். என்ன மாதிரி இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே நீங்கள் சொல்லிக் கொடுக்கணும் மேம். நீங்கள் நல்லா ஆரோக்கியமாக நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கணும் மேம். ரொம்ப thanks ma'am, thank you ma'am, thanks ma'am. ஏன்னா என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலைங்க மேம். ஏன்னா நான் அவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக இருக்கேங்க மேம். இப்போ வந்து ஒரு சாதாரணமான மேக்கப்பு இல்லை மேக்கப் பண்ணணும், புக் பண்ணணும், ரொம்பவே சர்வீஸ் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க மேம். அதுக்கு எல்லாமே காரணம் முழுக்க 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 நீங்கள் மட்டும்தாங்க மேம். ரொம்ப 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 thanks ma'am. Thank you so much ma'am.